அனைவருக்கும் வணக்கம். ஐந்தாம் வகுப்புக்குரிய ennum ezhuthum பாடப்பிரிவில் உள்ள மூன்றாம் பருவத்திற்கான tamil payirchi புத்தகத்தில் உள்ள alagu 5 நாம் இன்னைக்கு பார்க்க போகிறோம். நீதியை நிலைநாட்டிய சிலம்பு. பொருத்தமான மாற்றுப்பெயரை தேர்ந்தெடுத்து நிரப்புவேன். நான் கடற்கரைக்கு சென்றேன். அவர்கள் நெருங்கிய நண்பர்கள். அது புற்களை மேய்ந்தது. அவன் உதவி செய்தான். நாங்கள் ஓவியம் வரைந்தோம். அடுத்து பார்த்தீங்கன்னா விடுபட்ட கட்டங்கள். இதில் வந்து ஒரே ஒரு எழுத்து மட்டும் போட்டிங்கன்னா வார்த்தை உருவாயிரும். கண்ணகி வண்ணம், வாழ்நாள் ஊழ்வினை, சான்றோர் ஆன்றோர், மன்னர் அரசர். அடுத்தது குறிப்புகளில் உள்ள எழுத்துக்களை கண்டுபிடித்து உருவாக்குறோம். அதாவது குறிப்பில் இருக்கிற ஒவ்வொரு எழுத்து சேர்த்தோம்னா ஒரு வார்த்தை நமக்கு வரும். இதில் எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா அரியணை, இதில் வந்து சிலம்பு. அடுத்தது யார் யாரிடம் கூறியது? அரசனே, அரண்மனை வாயிலில் ஒரு பெண் நிற்கிறாள். வாயிற்காப்போன் பாண்டிய மன்னனிடம். அறநெறி தவறிய மன்னனே தவறிழைத்து விட்டாய். கண்ணகி பாண்டிய மன்னரிடம். யார் அங்கே? கோவலனிடம் பெற்ற அச்சிலம்பை கொண்டு வா. பாண்டிய மன்னர் அரசவையில் உள்ளவரிடம். யானோ அரசன் யானே கள்வன். பாண்டிய மன்னர் கண்ணகியிடம். அடுத்தது இதெல்லாம் நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. அரண்மனைக்கு சென்ற பெண் யார்? கண்ணகி. கண்ணகி தன்னுடன் எதை எடுத்து சென்றாள்? சிலம்பு. யாருடைய சிலம்பில் மாணிக்க கற்கள் இருந்தன? கண்ணகியின் சிலம்பில் மாணிக்க கற்கள் இருந்தன. அடுத்தது புத்தகத்தில் தேடி எழுதுவோம். உரல் இச்சொல்லின் முதலெழுத்தை மாற்ற கிடைக்கும் சொல் பரல். பன்மையை கண்டறிந்து எழுதுக. முத்து முத்துக்கள், மாணிக்கக்கல் மாணிக்க கற்கள். என் காற்சிலம்பின் பரல் மாணிக்க கற்களால் ஆனது. என் என்ற சொல் யாரை குறிக்கிறது? என் என்ற சொல் கண்ணகியை குறிக்கிறது. பாண்டிய மன்னன் தன் தவறை உணர்ந்தவுடன் கூறியது என்ன? பாண்டிய மன்னன் தன் தவறை உணர்ந்தவுடன் யானோ அரசன் யானே கள்வன் என கூறினான். அடுத்தது நாங்களே படிப்போம் எழுதுவோம். காளை ஒரு வீட்டு விலங்கு, அது புல்லை தின்னும், அது விவசாயத்திற்கு உதவும், இல்லாட்டி அது ஜல்லிக்கட்டுக்கு உதவும். ரெண்டில் இதுதான் ஒன்று நீங்கள் எழுதிக்கலாம். அடுத்தது படங்களுக்குரிய சொற்கள் அலகு, வாழை, ஓட்டுநர், ஒளி. அடுத்தது உரிய சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுவேன். அறையின் ஓரம் மூளை, வாசலில் போட்ட வண்ண கோலம், நுங்கு எந்த மரத்தில் கிடைக்கும் பனை, கடித்து தின்னும் தின்பண்டம் முறுக்கு, ஒளியை கொடுப்பது விளக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா உரிய சொல்லை தேர்ந்தெடுப்பேன். அதாவது பார்த்தீங்கன்னா ரெண்டுமே வந்து ஒரே சவுண்டில் தான் இருக்கும், ஆனால் இதோட அர்த்தம் மாறுபடும். சிறுவர்கள் கோலி விளையாடும் போது கோழி குறுக்கே வந்தது. வாழை மரத்திற்கு அருகில் நின்ற நாய் வாலை ஆட்டியது. பூவின் மணம் கோதைக்கு பிடித்தது, அதனால் மனம் மகிழ்ந்தான். எலி பொறியில் உள்ள பொறியை எலி தின்றது. அடுத்தது உரிய சொற்களால் தொடர்களை நிரப்புவேன். ஃபஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா அக்கறை, அடுத்தது வலை, அடுத்தது பனை, அடுத்தது வலை, அடுத்தது தவளை, அடுத்தது தவளை, அடுத்தது அக்கறை. அடுத்தது நானே செய்வேன். படத்துக்குரிய சரியான தொடர் அவை விளையாடின. படச்சூழலுக்கு பொருத்தமான தொடர் கண்ணகி அரசவைக்கு சென்றாள்.
அடுத்தது விடுபட்ட இடங்களுக்குரிய சொற்களை அவள் அது. பிழையற்ற தொடர் மழை பெய்ததால் வெள்ளம் கரை புரண்டு ஓடியது. ஆராயாத நீதி வழங்கிய மன்னனே என்னையா யார் என்று கேட்கிறாய்? இது யார் யாரிடம் கூறியது? கண்ணகி பாண்டிய மன்னனிடம். உரையாடலை படித்து விடையளிக்க. தன் கணவன் கள்வன் அல்லன் என்பதை நிரூபிப்பதற்கு கண்ணகிக்கு உதவியது எது? கண்ணகியின் காற்சிலம்பு. அடுத்து நீங்கள் ஃபுல்லாக நீங்கள் லேர்ன் பண்ணிக்கோங்க. குரங்கின் மீது தவறு இல்லை என கழுகு ராஜா தீர்ப்பு வழங்க காரணம் என்ன? சுழற்காற்று அடித்ததால் கூடு விழுந்துள்ளது. அடுத்தது தாரா அரண்மனைக்கு செல்ல விரும்புகிறாள். அவள் கடந்து செல்லும் வழியில் பார்த்தவற்றை எழுதுங்களேன். குதிரை, அருவி, திராட்சை தோட்டம், குகை. அடுத்து பார்த்தீங்கன்னா தாரா வந்து கடந்து வந்த பாதையில நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். பசுமையான மலையிலிருந்து கண்களுக்கு குளிர்ச்சி தரும் வகையில் வளைந்து நெளிந்து உருண்டோடி வரும் காட்சி அருமையாக உள்ளது. குகை என்பது முதலில் மனிதர்களின் வாழ்விடமாக இருந்தது. மனிதர்களின் வாழ்க்கை இங்குதான் ஆரம்பிக்கப்பட்டது. அடுத்து பாருங்க, தாரா செல்லும் வழியில் எந்த விலங்கை பார்த்தால் அது வந்து எப்படி யூஸ் பண்ணாங்கன்னு கேட்குறாங்க. தாரா செல்லும் வழியில் குதிரையை பார்த்தால் தாரா குதிரையின் மேல் ஏறி அமர்ந்தால் அது தாராவை அரண்மனைக்கு கொண்டு சென்றது. அடுத்து பார்த்தீங்கன்னா தாரா மகிழ்ச்சியுடன் அரண்மனைக்கு சென்ற ஒரு பாடலாம் எழுத சொல்லியிருக்காங்க. செல்கிறேன் செல்கிறேன் பயணம் செல்கிறேன், வழியிலே குகை வளைநெளிந்த அருவி, அழகிய திராட்சை தோட்டம், அழகான குதிரை, நண்பனான குதிரையில் செல்கிறேன் செல்கிறேன் அரண்மனைக்கு செல்கிறேன்.